ஆத்து ஆத்து ஊர ஓட்டையில ஊர சாண்டி ஒண்ணு இல்ல ஆறு அது ஆ அண்ணா எங்கிட்ட வா எங்கிட்ட வா எங்கிட்ட பாரு இந்த மாதிரி வா.
மாடுக்கு உள்ள
ஆ கொண்டே வந்து நிக்க வேணாம்.
கொஞ்சம் மேடைக்கு வாங்கண்ணே.
ஆ கவரப்படு. கொண்டே வருவாரு சாரு, பாத்துக்க. அதிகாரி கண்டு துப்பாக்கி இப்ப எல்லாம் ரெட்டை வர மாதிரி வெற்றி பெறுது. தோட்டா முத்தம் இருக்கா? குதிரை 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 சூப்பர் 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 சூப்பர். அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு வீரர் தூக்குற மாடு குத்து பிடிச்சு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு. கருப்பா மாடு குத்துது குத்துது குத்துது.
எது பாய் இந்த மாடு
ஐயா மாடு வீடு வீரர் உழைக்க. ஏ இந்த பேர் வீரரை தூக்கியா.
ஏன் மாடு எல்லாம் நானும் பார்க்கறேன்.
மாட்டுக்கா தள்ளிக்க, மாட்டுக்கா தள்ளிக்க, உலட்டாத.
இங்கிட்டு பார்த்து சாப்பாடு போட்டாங்க.
மாடு வீடு வீரர் ரவுண்டு சுத்தியா. இந்த மாதிரி பிடிச்சு பாரு. அருமையான மாடு பிடிச்சப்பா. தங்க காசு இந்த மாட்டுக்கு, தங்க காசு அமைச்சர் வழங்கும் தங்க காசு. யாத்து யாத்து இடம். மாடு வெற்றி பெற்றது. கே பி கருப்பா மாடு வெற்றி பெற்றது. தோட்டா முத்தம் சார். காவல்துறை அதிகாரி ஐயா, நீங்க சேஃப்டியா இருங்க. நீங்க தான் சேஃப்டி எங்களுக்கு வேணும். கடைசி வரைக்கும் நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். பாத்துங்க தம்பி, கவர் போடுங்க. ஆ கேபிஎம் மாடுக்கு கவர் போடுங்க. அப்பா ஜல்லிக்கட்டு பேரவை பி ஆர் சார்பா வந்த மாதிரியா ஐயா, பி ஆர் சார்பா வந்த மாதிரி கேபிஎம் வத்ரா கேபிஎம் கருப்பா குமார் மாடு ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கேன் மாடு. இந்த மாடு ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார கவரை போட்டுக்குங்க. அண்ணன் கவரை போடுங்க, இறங்குங்க. கவரை போடுங்க, இறங்காது.
இங்க வாசப்படிலே குத்திருச்சு,
ஏய் தம்பி, ஏழு கிலோ இருக்க போட்டா தெரிச்சு போகும், பாத்துக்க.
வாசப்படிலே குத்திருச்சு.
போட்டா தெரிச்சே போகும்.
போயிட்டு வந்துட்டுச்சா வந்தனும் வாசப்படில திரும்பி ஒரு ரெக்கார்ட்ல பாரு மாடு ரெக்கார்ட் போட்டேன்.
ஹலோ, அருமையான மாடு, கவரு போடுங்க. மாட்டுக்கார கவரு போடுங்க. ஏ தம்பி வாயா, மாட்டுக்கார பச்சை கவரு வாயா. ஏண்டா எல்லா பேரும் நீங்க இந்த சின்ன பையனை கூப்பிட சொல்லுவீங்களா? பாவத்தை. ஆனா சார் இப்ப வாங்க வண்டி, நீங்க வண்டி வரலாம். இப்ப வாங்க, பின்னாடியே வாங்க, வாங்க சார். ஆ அப்போ அப்போ ஆத்தோ ஊர ஓட்டையில ஊர சாண்டி ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டு போங்க.
பின்னாடி காயமன் பாத்துக்கிறா தம்பி. இல்ல இல்ல வா, அப்ப திருப்பி வா, உள்ள வா. அண்ணே வண்டி வாங்க சார், வாங்க சார் வண்டி அப்படியே பின்னாடி வானே. அண்ணே வானே, வண்டி லைட் உடனே மாத்தி கொடுத்துருவாரு எங்க மாவட்டம் மாத்தி கொடுத்துருவாரு. வாங்க வானே, லைட் உடஞ்சாலும் எது உடஞ்சாலும் வாங்க.
சார், இந்த வண்டி பின்னாடி வரட்டும் சார்.
எப்பா வாங்க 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 சார், அப்படியே வாங்க. அக்கா, நம்ம வண்டி மதுரை டீம் வண்டி உள்ளவா?
அண்ணா, இந்த மைக் செட்டுக்காரர் கொஞ்சம் மேடைக்கு வாங்கண்ணே.
ஆ கவலைப்படு. ஏய் கொண்டே வருவாரு சாரு, பாத்துக்க. அதிகாரி கண்ணு துப்பாக்கி இப்ப எல்லாம் ரெடியா இருக்கு. அண்ணா ஏய் ஏய் என்னையா போய்க்கிருக்க? ஐயோ அண்ணா சுற்றுலாம சுத்திட்டே இருக்காரு தம்பி. இருக்காரா? டிராக்டர் அப்படியே ஒண்ணு இல்ல. ஆறு அப்படியே ஆ அண்ணா எங்க தேவா எங்க தேவா எங்க தேவா பாரு. இந்த மாதிரி வா. ஆ எங்க அப்ப வந்து உள்ள வாங்க. ஏய் உள்ள வாயா, அப்படியே வாடா. என்ன வர மாட்டேங்கிறாரு? கவலைப்படுற முதல்.